Don Bosco, Don Bosco, Don Bosco.
இறை இயேசுவுக்குள் பிரியமான பெற்றோர்களே, கிறிஸ்துவுக்குள் இனிமையான இளையோரே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆதரவற்றவர்களின் தந்தையும் இளைஞர்களின் வழிகாட்டியுமான தூய தொன்போஸ்கோ இளையோருக்கு கற்றுத்தந்தது என்ன? தொன்போஸ்கோ தனது மாணவர்களுக்கு எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதை கற்பித்தார். சினிமாவுக்கு கோடம்பாக்கம், கிரிக்கெட்டுக்கு சேப்பாக்கம், ஃப்ளைட்டு பிடிக்கணுன்னா மீனம்பாக்கம், கிறுக்கு பிடிச்சா கீழ்ப்பாக்கம். நீ மகிழ்ச்சியாயிரு, இந்த உலகமே உன்னை திரும்பி பார்க்கும். தொன்போஸ்கோவுடைய வல்தோக்கோ ஆரற்றியிலே போதுமான அளவு உடை இல்லை, உணவு இல்லை, உறங்குவதற்கு இடமில்லை. ஆனாலும் மகிழ்ச்சிக்கு எப்பொழுதுமே பஞ்சமில்லை. அப்படி இருந்த பொழுது பிரான்சிஸ் பெசுகோ என்ற மாணவனை தொன்போஸ்கோ சந்திக்கிறார். நீ என்ன ஆக வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய் என்று கேட்டபொழுது, நான் ஒரு குருவானவர் ஆக வேண்டும், நான் ஒரு புனிதனாக வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது தொன்போஸ்கோ சொல்லுவார், நீ எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிரு, அப்பொழுது நீ ஒரு புனிதனாவாய் என்பார். பெசுக்கோவும் அப்படியென்றால் நான் நாள் முழுக்க மகிழ்ச்சியாயிருப்பேன் என்று சொல்லுவார். அன்பார்ந்தவர்களே, டொமினிக் சாவியோ தொன்போஸ்கோவை சந்தித்த பொழுது கூட தொன்போஸ்கோ நான் ஒரு புனிதனாக வேண்டும் என்று டொமினிக் சாவியோ சொன்ன பொழுது, டொமினிக் சாவியோ முந்தைய காலத்து முறைகளைப் போல நீண்ட நேரம் ஜெபம் செய்வது, ஒரு சந்தி இருப்பது, ஒருத்தல் முயற்சிகளை செய்வது போன்ற விஷயங்களிலே ஈடுபட்டிருப்பதை கண்ட தொன்போஸ்கோ, புனிதனாவது மிக மிக எளிது, நீ எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிரு, உன்னுடைய கடமைகளை செய், ஆன்மாக்களுக்காக ஜெபி என்று சொன்னார். அவருக்கு நன்றாக தெரிந்திருந்தது மகிழ்ச்சியை கெடுப்பது சோம்பேறித்தனம் என்று. ஆகவேதான் சோம்பேறித்தனம் சாத்தானின் வேலைக்கூடம் என்று சொல்லுவார். ஏனென்றால் சாத்தான் நல்லது சொல்வது போல சொல்லி கடைசியாக பிறகு பார்த்து கொள்ளலாம் என்கின்ற ரகசியத்தை சொல்லி எல்லோருடைய மகிழ்ச்சியும் கெடுத்து விடுவான் என்பதை இளைஞர்களுக்கு அவர் சொல்லிக் கொடுத்தார். தொன்போஸ்கோவிற்கு மகிழ்ச்சி என்பது ஆன்மீகத்தின் அடையாளமாகவே இருந்தது. அதற்காகத்தான் தனது மாணவர்களை ஆடுங்கள், பாடுங்கள், மகிழ்ச்சியாயிருங்கள், பாவம் மட்டும் செய்யாதீர்கள் என்றார். எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்போம். இறைவனுக்கு நன்றி கூறுவோம்.